நான் சொல்றேன் தயசெஞ்சு கேடு முடியாது முடியாது தயசெஞ்சு ரெண்டு பேரும் ஒன்னா குடிக்க நினைக்கிறான் தம்பி முடியாதுங்க

தம்பே நான் சொல்றேன் தய செஞ்சு கேள்வி இவருக்காங்க முடியாது மறுபடியும் பல இடத்துக்கேட்டாரு எப்படி கேட்டா சொல்ல ஒரு பெக்கி இருந்தா சரியா தம்பி என்னடா இப்ப நான் சொல்றேன் நீ தை செஞ்சு காக்குற இது என்னதாச்சு இப்ப என்னது இப்ப மாத்திட்டங்களா ஆமா மாτιαச்சு இப்ப நீ சொல்ற டேய் நீ மூürdig காக்குற ஹே ஹே என்ன உங்களுக்கு பிரச்சனை நான் தீர்த்து வைக்கிறேன் நான் தீர்த்து வைக்கிறேன் கேரி ஆரியா ஆ ஆம்பி நான் சொல்றேன் தை سنج

பத்து மசாலா தோசை பத்து செட் பூரி அஞ்சு பரோட்டா மூணாறு காபி சாப்பிடுறத நான் மனுஷனு சேர்த்துக்க முடியுமா அது என்ன வயிறாங்க இந்த ஐநூறு ரூபாய் கொடுக்க சொன்னாங்க பில் பாதி இவளவு பத்தலைய உனக்கு யோ அதெல்லாம் அப்புறம் பணத்தை கொடுத்து போயிட்டு அந்த பக்கம் பாபா பணத்தோட என்ன ஐயா பாபாடு ஜாஸ்தியா இத கொண்டு போய் கொடுத்த என் வேலையே போயிடும் மரியாதை ஐநூறுபா குடியா என்னையா சுருட்டுற விட்டா இந்த ஹோட்டலே சுருக்கிடுவ போல இருக்கு

sud <us> Point頭, chill juro why don't you 동ish me? resenter manager הדdlr girl on the land, Bruno is the boss of enczk decibel, professional the Andrew how did you Do say anyone? zas Katie Get Isapur, senza 분노 me? usp prince, say someone, submarine? problem, Richmond! this family is <us> · I weil you

ரொம்ப நல்லவா சொல்ல புடம்போட்ட தங்கம் அவனுக்கு என்ன காலாகாரத்துல ஒரு கல்யாணம் ஆகணும் வருத்தம் அவருக்கு அழகல் என்னமா குறைச்சல் மாடு முட்டி அந்த மாதிரி பாரு அப்புறம் அவன் தான் சிரிசு உள்ளுக்கு இருக்கிற விஷயம் ஏக பெருசு மட்டும்

ரெண்டு பேர் தாங்க அடக்கமான பையன் இருக்க ஆமா அவர் வேலைக்கு பேச வீட்டுலதான் இருப்பாரு வீட்லயா இப்ப அவர்கிட்டதான் பேசிட்டுக்கீங்க நினைச்சேன் கலரா இருக்கீங்க சொந்த இதையும் மனசுல வச்சுக்காதுங்க ஏங்கா நான் உங்களை அப்படி கூப்பிடலாங்களா தாராளமாக கூப்பிடுங்களேன் இல்ல வந்ததுல இருந்து நீங்களே கேள்வி இருக்கீங்களே நான் ஒரு கேள்வி கேட்கலாமுங்களா யார் நீ பேரு சித்ரா அப்பா பேர் அரவிந்தன் கமிஷனர் என் ஆளு பேர் அசோக் அசோக்கா அது நம்ம ஆளு உங்க ஆளு வேற சில ஹாஸ்பிடல்ல என் ஆளை அட்மிட் பண்ணிருக்காங்க என் ஆளை பார்த்து நாட்டை வார்த்தை ஜாலியா பேசலான்னு போனா உங்க ஆளு கரடி மாதிரி படுத்துது அதுக்கு நான் என்ன பண்றது தமிழ்ல சொன்ன தொழிலே வேற இப்ப மட்டும் நான் அதான் செய்ய சொல்றேன் சரி எங்கால் வரட்டும் உன் பிரச்சனை சொல்லி ஹெல்ப் பண்ண முடியுதான்னு பாக்குறேன் அவ வர்றதுக்கு முன்னால காரமா நல்லா சமைச்சு அவளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் டின்னர் கொடுக்கலாம் இப்போ நண்டு நினைக்கிறான் இவ்வளவு பல்ல இருந்த என்ன பிரயோஜனம் வர வாரம் வளர தவிர ஒரு பிரயோஜனம் கிடையாது இப்படியே வளர்ந்துச்சு வனலாக்காவில போய் சேர்ந்து மரம் தூக்க வேண்டியதுதான் நீங்க ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தோமா இந்த வீட்டுல ஏதோ சத்தம் கேட்டது என்னன்னு கேட்டு போலான்னு வந்தோம் திருடா திருடான்னு கத்தும் போது வராதிங்க நண்டு பெண்டுன்னு சொல்லும் போது மட்டும் வந்துருங்க நீங்க மட்டும் கேட்கலாமா

தம்பி ஓ நான் சொல்றேன் தய செஞ்சு கேளு முடியாத தம்பி நான் சொல்றேன் தய செஞ்சு கேளு முடியாத தம்பி ஓ நான் சொல்றேன் தய செஞ்சு கேளு முடியாது ஏண்டா ஒரு மனுஷன் வாழ்க்கையில சந்தோஷமா குடிக்கிறது உங்களுக்கு பிடிக்காதான்

இது தாங்க முடியாம செவத்துல போய் மாங்கு மாங்கு மாங்குன்னு முட்டி மண்டைய உடச்சுட்டு வந்து படுத்துக்க நீ வேற வந்து கொள்ற அடுத்த தடவை அவங்க என் முன்னாடி இதே மாதிரி பேசினாங்கன்னு வச்சுக்க நீ தாலி எடுத்துருவா அழுகுற தாலி பெரும்பு சங்கிலி என்ற காலத்துல போட முடியாத இதுக்கு அவங்க எவ்வளவு தேவையோ இருக்கேன் நான் நினைக்கிறேன்

தம்பி நான் சொல்றேன் தயவு செஞ்சு கேளு முடியாது தம்பி நான் சொல்றேன் தயவு செஞ்சு கேளு முடியாதே அட பாவீங்களா இங்கேயே வந்துட்டீங்களா டாக்டர் டாக்டர் எனக்கு குல்கசுவ நான் ஒன்னு வேணா தோடையை மரக்கி வச்சு சடையை பிழிக்கி வச்சு வாசம் ஊதி இருந்தா குட்டுகளால வாச்சதுரே தம்பி நான் சொல்றேன் தை செஞ்சி கேளு

சார் நீங்க இருக்கிறதா சொன்னாங்க சார் அதான் உங்களை பார்த்து ஒரு விஷயத்தை கலந்து பேசிட்டு போலான்னு வந்தேன் என்ன சொல்லு இல்ல சார் இந்த ஐநூறு ரூபா தாளை வெள்ளத்தாளாக்கி இந்த வெள்ளத்தாள ஐநூறு ரூபா தாளாக்குற ஒரு ஆள் உங்கள்கிட்ட இருந்தாரு அப்படின்னு இருக்காரா இருக்கா என்ன விஷயம் இல்ல சார் இந்த ஆஸ்பத்திரி எல்லாத்துக்கும் மருந்து கொடுக்குற புதுசா ஒரு பொண்ணு சிவா அதுக்குள்ள என்ன இருக்குன்னு என்ன அது மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு வசியம் பண்ண ஒரு மருந்து வேண்டும் சார் நானே பண்ணிடுவேன்

அன்புள்ள இருக்கு எப்ப சேர்ந்து படுக்கலாம் சாரிமா ஒரு சின்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆயிடுச்சு

நாம இருந்தோம் அந்த கேவ நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே மாட்டான் சோ நம்ம கல்யாணம் துபாயில ஹனிமூன் அபுதாபில கல்யாணமா கல்யாணம் பண்ணாம ஒன்னும் வாழக்கூடாது சிபா ஐயோ நான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்க முடியாது உனக்கு வழக்க பண்ண பிடிக்கும் சொன்ன சொன்னேன் எங்க வீட்டுக்காரர் துபாயில இருக்காரு அவருக்கு வழக்க பண்ண சொன்ன துபாயில உன் வீட்டுக்காரரா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா எனக்கு கல்யாணம் ஆயி உன் வயசுல ஒரு பையனே இருக்கான் இதெல்லாம் கா காயமே இது பொய்யடா அவ தலையிலே டையடா